இப்ப அடுத்து ஒண்ணு கேட்கிறேன். அதாவது ஐயா ஆரம்பத்தில் சொல்லும் போது ஒண்ணு சொன்னாங்க, என்ன, இந்த சயின்ஸ் அறிவியல் உங்க குரான்ல மட்டுமா இருக்குது, எங்க வேதத்தில் எவ்வளவோ அறிவியல் இருக்கிறது. இதை அறிவியல் பூர்வமா இங்க நிரூபிக்கணும். நான் உன்னை படிக்கிறேன், அறிவியல் பூர்வமா நீங்க நிரூபிக்கணும், சரியா? அங்கங்க ஓடக்கூடாது. பைபிள் வசனத்தையாவது சொல்லுங்கள் அப்படின்னு சப்ப கட்டணம் கட்டக்கூடாது. வசனத்தோடி சொல்றேன். லேவியர் 13வது அதிகாரம் 47ல இருந்து 59வது வசனம் வரையும் ஒரு செய்தி சொல்லப்படுது. என்ன? குஷ்டத்தை பத்தி சொல்லப்படுது. குஷ்டம்னா என்ன? யாருக்குங்க வரும் குஷ்டம்? மனுஷனுக்கு வரும். சரி, அதை விட்டுருங்க, உயிர் உள்ள ஒரு பிராணிக்கு வரும். நம்ம இப்படித்தான் அறிவியல்ல படிச்சிருக்கிறோம். இவங்களுக்கு குஷ்டம் எங்க வரும் தெரியுமா? நீங்க போட்டிருக்கக்கூடிய சட்டையில வருமா, நீங்க போட்டிருக்கக்கூடிய ஜட்டியில வருமா, நீங்க போட்டிருக்கக்கூடிய பேண்டில வருமா, நீங்க அணியக்கூடிய ஏதாவது துணியில வருமா? அதுல வருது. இந்த வாசனை வருது. சரியப்பா, குஷ்டத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? துணியில குஷ்டம் வரும்ல, இந்த துணியில வரக்கூடிய குஷ்டத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இறைவேதம் பைபிள் அப்படியே சொல்லி இருக்கிறது. எப்படி சொல்லுது அப்படின்னு கேட்டாச்சுன்னா, தொழுநோயை வந்து அந்த ஆசிரியர் அவங்களுடைய அந்த குருட்ட போகணுமா? குருட்ட போய் அவர் வந்து பச்சை அல்லது சிவப்பு நிறமாக அது காணப்பட்டாச்சுன்னா உடனே அந்த துணிக்கு வந்து குஷ்டம் இருக்குதான். பச்சை அல்லது சிவப்பு நிறம் இருந்ததுன்னா அது ஒரு குஷ்டமா. சரி, அதுக்கு என்ன செய்யணும்? பரிகாரம் என்ன? 7 நாளைக்கு வந்து அதை அப்படியே தனியாக வைத்துடணும். சரி, அதுக்கு பின்னால அது சொல்லிட்டே வராரு. அதுக்கப்புறம் குரு போய் பார்ப்பாரு, அந்த குஷ்டம் விலகலை அப்படின்னு சொன்னாச்சுன்னா அதை எரிக்கணும் அல்லது தீயிட்டு கொளுத்தணும் அப்படின்னே வருது. நாங்க கேட்கறது என்ன கேட்கறோம் தெரியுமா? தயவு செய்து எதிராளிகள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்க இறைவேதம் நீங்க சொல்றீங்களே, குஷ்டம் என்பது ஆடையில் வரும் என்று உங்களுடைய பைபிள் சொல்லுத, ஆடைக்கு குஷ்டம் வரும் என்று நீங்க நம்புறீர்கள் என்றால் அது இறைவேதம் என்றால் நீங்க தானே சொன்னீங்க அறிவியல் ரீதியாக நிரூபிக்க முடியும்னு. இது அறிவியல் ரீதியாக நிரூபிங்க.
அடுத்தது இவர் என்ன செய்யறாரு? குஷ்டம் குஷ்டம் குஷ்டம்னு சொல்லி வந்துட்டாரு. பைபிளை படிங்க, அதுதான் நாங்களும் சொல்றோம். அந்த பைபிளை தொடர்ந்து படிச்சால் அங்க என்ன வருது? 14வது அதிகாரம் 54ல இருந்து 56 வரை படிக்கும் பொழுது என்ன சொல்லுது? இது சகலவித குஷ்டரோகத்திற்கும் உள்ள சட்டம். அப்போ குஷ்டரோகம் ஒரு விதமானது இல்லை, அப்படி தெளிவா இருக்குது. அப்ப என்ன சொல்லுது? அடுத்தது கவனிங்க, அடுத்த வசனம் 55ஆம் வசனம். இது வஸ்திரத்திற்கும் வீட்டு குஷ்டத்துக்கும் உள்ள சட்டம். மனுஷனுக்கு வருகிற குஷ்டம் வஸ்திரத்துக்கு வரும்னு வேதம் சொல்லலையா? மனுஷனுக்கு வரும்னு சொன்ன குஷ்டம் வீட்டுக்கு வரும்னு சொல்லல. மனுஷனுக்கு வருகிற குஷ்டம் அந்த நோய்க்கு குஷ்டம்னு பேரு. அது வச்சுட்டாரு ஆண்டவர்.
இப்போ அந்த வீட்டுல ஒரு ஃபங்கஸ் வருது. அவங்க உடுத்திக்கிற அந்த ஆடை தோலினால எல்லாம் ஆடை செய்வாங்க, அதுல ஒரு ஃபங்கஸ் வருது. அன்னைக்கு மொழி வளர்ச்சி இல்லாத நேரத்தில் அதுக்கும் என்ன செய்யறாங்க, குஷ்டம் என்ற வார்த்தை பயன்படுத்துது. ஆண்டவர் விளக்கமா சொல்றாரு, இது வீட்டு குஷ்டம், இது என்னுடைய காலு நான் வச்சுக்கிறது, இது மேஜையோட காலு, ரெண்டும் காலுதான். ஐயோ, இது மனுஷனுடைய காலு மாதிரி இல்லையே, மேஜைக்கு எப்படி காலுன்னு சொல்லலாம்? அப்படி யாராவது கேட்பாங்களா? அது மேஜையோட காலு, மேஜையோட காலுக்கு அதனோட தன்மை இருக்கும், என்னோட காலுக்கு அதனோட தன்மை இருக்கும். இது மனுஷனோட குஷ்டம், அதுக்கு வீட்டுக்கு வருகிற குஷ்டம், இது ஆடைக்கு வருகிற குஷ்டம். விளக்கம் அங்கே இருக்குது, இந்த பைபிளிலே இருக்குது. இதுக்கு எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு நாங்க அங்க போய் தேடணும், இங்க போய் தேடணும், அப்புறம் சிலது மறுக்கணும், இதெல்லாம் தேவையில்லை. அங்கே விளக்கமா ஆண்டவர் சொல்றாரு, இது வஸ்திரத்துக்குள்ள குஷ்டம். அந்த வார்த்தை பயன்படுத்துறாரு. ஒரே வார்த்தை பல காரியங்களுக்கு பயன்படுத்துறது இன்றைக்கு நடைமுறையில் இல்லையா? எத்தனையோ காரியங்களுக்கு குரான்லேயே அப்படி சொல்லி இருக்குது, இல்லைன்னு சொல்லி எடுத்து போடுறேன் பாரு, ஒரே வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறது. அதனால இதெல்லாம் இந்த பரிசுத்த வேதாகமும் இறைவேதம் என்பது இன்னும் தெள்ளத்தெளிவாக நிரூபணமாய்விட்டது என்பதற்கு ஆதாரம் தான்.
அதாவது பதில் சொல்றேங்கிற பேர்ல ஐயா அவர்கள் அழகான ஒரு பதில் சொன்னாங்க. குஷ்டம் எப்படிங்க வந்து துணிக்கு வரும் அப்படின்னு கேட்டோம். அது பங்கஸ், பங்கஸ் அது காலு இல்ல, அது இந்த காலு, அந்த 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 கால் அப்படின்ட்டு போயிட்டார். சரி போட்டோம், அது நாங்க பெருசா இது பண்ணல. அவங்களுக்கு கிறிஸ்துவ மக்களுக்கு அது புரியும், ஏன்னா இதெல்லாம் எடுத்துருக்கிறோம். அடுத்து ஒரு குஷ்டம், வீட்டுக்கு குஷ்டம் வருமா? இது வந்து லேவியராகமம் 14 அதிகாரத்துல 34ல இருந்து 54 வரையும் வருது. வீட்டுக்கு குஷ்டம் என்ன? ஒரு செவத்துல ஒரு செவர் இருக்குதுல்ல, இந்த செவத்துல பச்சையோ நீல நிறமோ அந்த மாதிரி கலர்ல உள்ள ஒரு இடம் இருந்ததுன்னா அது வீட்டு குஷ்டமா. அப்ப அதுக்கு பரிகாரம் என்ன? அதுவும் இவங்களா கண்டுபிடிக்க கூடாது, அந்த குரு தான் வரணும். குரு வந்து அதை கண்டுபிடிச்சு உடனே அந்த செவத்தை அப்படியே கொஞ்சமா தோண்டி தோண்டி எடுத்து வெளியே எங்கேயாவது கொண்டு தட்டணுமா. அதுக்கு பின்னாலையும் அந்த கரை அந்த குஷ்டம் போகவில்லை அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஒட்டுமொத்தமான வீட்டையே இடிச்சு ஊர்ல என்ன தட்டக்கூடாது, அப்புறம் உங்களுக்கும் சேர்ந்து வந்துடும். அதனால என்ன செய்யணும்னா இந்த ஊர்ல ஊரை விட்டு வெளியில எங்கேயாவது கொண்டு போய் தட்டிடணும். இது எல்லாத்தையும் செய்யறது யாரு? மகா கணம் பொருந்திய குரு அவர்கள் செய்யணுமா இப்படின்னு வந்து இருக்குது. ஆமா, அப்ப ட்ரெஸ்ல பங்கஸ் வருதுன்னாங்க. துணியில எப்படி பங்கஸ் வந்தது? லெதர்ல போட்டிருந்தாங்களா? அது அவங்களுக்கே வெளிச்சம். நம்ம நிறைய விளக்கம்லாம் சொல்ல தேவையில்லை.
முன்னே அவரு இந்த குஷ்டரோகத்தை பற்றி சொன்னாங்க. அந்த வீடு வந்து சரியாக சுத்தமாக தங்கக்கூடியதாக இல்லை என்றால் அது இடிக்கதான் வேணும். இன்றைக்கு அப்படிதான் செய்யறாங்க. அந்த வீடு தங்கக்கூடியதாக இல்லை என்றால் அது இடிக்கதான் வேணும். அதுல என்ன தப்பு இருக்குது? இங்க ஆண்டவர் அருமை, அங்கே கூட சுத்தம் தான் சொல்லி கொடுக்கிறாரு, இங்க அருமையா சுத்தத்தை சொல்லி கொடுக்கிறாரு பாருங்க.
அடுத்து வந்து இந்த குஷ்டத்தை பத்தி ஐயா அடிக்கடி ஒன்று பேசுறாங்க, நமக்கு தான் விளங்க மாட்டேங்குது.
அது கிறிஸ்தவர்களுக்கும் சுத்தமா விளங்காது. நம்ம செவத்துல குஷ்டம் இருக்குதான்னு கேட்டா, வீடு வந்து இல்லாம போனா தகுதியற்றதா இருந்தா இடிக்கத்தானே வேணும். அதான் உங்க பைபிள்ல இருக்குது. தகுதியற்ற வீடு, அதனால இடி. நீங்களே விளக்குங்க, உங்க மக்களுக்கு விளங்குனா போதும். சரி, அது ஒரு உளறல், ஒரு உளறல் வந்து இறைவேதமா இருக்க முடியுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.